Hi friends, welcome to home with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி 16 டியூஸ்டே என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் vlog-ஆக எடுத்திருக்கேன். மார்னிங் ரொட்டீன் தான். ஒரு 4:30லேருந்து 6:10 வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதில் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், வாங்க பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்சோடனே மார்கழி மாதம் அப்படிங்கிறனால வழக்கமாக டெய்லி கோலம் போட்டுகிட்டே இருக்கிறேன். ஸோ அதை தான் அப்படியே ஃபுல்லாக கோலம் போடுறத உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சு கோலத்தை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மைண்டுக்கும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நம்ம போட்ட கோலத்தை நம்மளே பார்த்து ரசிக்கும்போது ரொம்ப ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும். ஸோ கோலத்தெல்லாம் போட்டு முடித்து கலர்லாம் பண்ண உடனே அன்றைக்கி ஃபுல் டேவும் இந்த கோலத்தை நின்று பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி நான் போட்ட கோலத்தையே நான் ரொம்ப ரசித்து பார்த்துட்ருப்பேன். உங்களில் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது கடன் அடைக்கணும், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில வர்ற செவ்வாய் ஹோரையில் சாமிக்கு விளக்கேற்றிட்டு நீங்கள் யாருக்கு பணம் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறு தொகையாக நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி அவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த தொகையை நம்மளால் கொடுக்க முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஒரு ஒயிட் கவர் எடுத்து அதில் ஒரு யாருக்கு கொடுக்கணுமோ அந்த சம்மந்தப்பட்ட XY நேமை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட், அது 10 ரூபாவாக இருக்கலாம், 20 ரூபா, 100 ரூபா, 50 ரூபான்னு ஏதோ ஒரு அமௌண்ட்டை வச்சு அந்த கிளையண்ட்டோ இல்லாட்டி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நபரோட பேரை எழுதி தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே அவரோட கடன் வந்து அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய்க்கிழமையில செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். செகண்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சால் அது வந்து ரிப்பீட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு நிஜம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி வெளியில் போகிற விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில போகிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ ஏன்னா நம்ம எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலுமே ரிப்பீட்டடாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்லாம் நம்ம விருப்பப்பட மாட்டோம். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நோய் வந்து குணமாயிடும். திரும்ப நீங்கள் அந்த ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய வேலை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே எங்கள் வீட்டில் பெரியவங்க சொன்னதை தான் நான் வந்து இப்போ சொல்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் வீட்டில் தாத்தா பாட்டி எல்லாமே இருப்பாங்க. எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு கைட் பண்ணுறதுக்கு ஆள் வந்து இருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே நியூக்ளியர் ஃபேமிலியாக ஆயிடுச்சு. சில விஷயங்கள் தெரியறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி டிப்ஸ் மூலிமா நிறைய சேனல்ஸ் வந்து சொல்கிறாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
என்ன தான் செவ்வாய்க்கிழமையில சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருந்தாலுமே செவ்வாய் வெள்ளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வார நாட்களில் ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான நாளாக இருக்கும். புது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தால் செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றிட்டே வந்தாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் அவங்க வந்து சொந்த வீடு கட்டலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு உண்மை. அது வந்து நிறைய பேர் செஞ்சும் காமிச்சிருக்காங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அந்த மாதிரி விரதம் இருந்து வெற்றிலை மாலை போடுறது, அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் முருகனுக்காக அர்ப்பணிக்கும் போது உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அப்படின்னாலே நிலத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால தான் சொந்த வீடு வாங்குறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து கடவுளை வேண்டுனா கண்டிப்பாக சொந்த வீடோ நிலமோ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் மார்னிங் எந்திரிச்சோன்னே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கொஞ்சமாக பூஜை அறையில் வச்சுருக்கிற இந்த முருகன் கிட்ட கீழே வச்சுருக்கிற அந்த டேபிள் மேட் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புதுசாக மாற்றிட்டு முருகர் படத்தை வந்து தொடச்சிட்டு பக்கத்தில் வந்து மயிலெல்லாம் வச்சு சாமிக்கு தைப்பூசத்துக்கான பூஜையும் நான் வந்து முடிச்சிட்டேன். டெய்லி வந்து வேல்மாறலோ கந்தசஷ்டி கவசமோ சண்முக கவசம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படித்து நீங்கள் இருக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் படிப்பேன், அதுக்கப்புறம் சண்முக கவசம், அதுக்கப்புறம் குமாரஸ்தவம், இதெல்லாமே நான் முருகனுக்கான ஸ்லோகங்களாக படிப்பேன். ஸோ மார்கழி மாதம் எல்லா நாளுமே நைவேத்தியம் இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சிம்பிளாக தோசையும் வழக்கம் போல் சட்னி சாம்பார் அந்த மாதிரி வச்சுட்டேன். சாப்பாட்டுக்கும் அதே சாம்பாரை யூஸ் பண்ணியாச்சு. டின்னருக்கு ஆஃபீஸ் போயிட்டு வந்து நான் சப்பாத்தி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி விளக்கு போட்டு சாமிக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாலும் படைச்சாச்சு. மார்னிங் பிரசாதமாக சிம்பிளாக கடலை மட்டும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு தண்ணியும் ஊற்றிட்டு அரச மரத்தை நல்ல பயபக்தியோடு சுற்றிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் அரச மரத்தை சுற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிவைன்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டெய்லியும் போக முடியல அப்படின்னாலும் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி டைமிங்கில் கோயிலுக்கு போகிற சில பழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு வரப்போது 2025 என்னோட முதல் vlog இது. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். Wish you happy new year. Thanks for வாட்சிங். See you again.